அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிறது ரம்ஜான் கலெக்ஷனுடைய பார்ட் டூ தான் பார்க்க போகிறீங்க. இப்போ என்னென்ன திங்ஸ் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்ருக்கிறது நியூ பார்ன் பேபிஸ்க்கான கலெக்ஷன் வந்திருக்கு. கிஃப்ட் பாக்ஸ் எல்லாம் வந்திருக்கு பாருங்கள். எல்லாமே நல்ல வெரைட்டியாக வந்திருக்கு. கிஃப்ட் பாக்ஸில் ஒரு நாலு வெரைட்டி வந்திருக்கு. நாலுமே டிஃப்ரெண்ட் ரேட்டில் வந்திருக்கு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா யூரின் ஷீட்டு, கேப்பு, அப்புறம் வந்து இந்த நாப்கின் வைக்கிற துணி எல்லாமே வந்திருக்கு. அப்புறம் சாப்பாடு ஊட்டும்போது கழுத்தில் கட்டி வைக்கிற மாதிரி உள்ளதும் வந்திருக்கு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கர்ச்சீஃப் செட்டு வந்திருக்கு. கர்ச்சீஃப்லேயே வந்து ரெண்டு ஐட்டம் வந்திருக்கு. அடுத்ததாக ஸ்லீவ்லெஸ் ஷர்ட் வந்திருக்கு. அது வந்து த்ரீ மந்த்ஸ்லேருந்து டூ இயர்ஸ் வரையும் போடுற மாதிரி வந்திருக்கு. அடுத்ததாக பேபிஸ்க்கான அக்சசரிஸ் எல்லாமே வந்திருக்கு. ஷூ இருக்குது, சிலிக்கான் பாட்டில் இருக்குது. அப்புறம் வந்து கிளாஸ் ஃபீடிங் பாட்டில் கேட்டிருந்தீங்க, அதுவும் வந்திருக்கு. அப்புறம் புது ஐட்டமாக நிறையா வந்திருக்கு. எல்லாத்தையுமே நம்ம மரியம் பொட்டிக்கில் வந்து நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஷால் ஐட்டம்லாம் வந்திருக்கு. இது வந்து சுடிதார் நைட்டிக்கான ஷால் எல்லாம் வந்திருக்கு. அடுத்ததாக நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்த கருப்பு colour jumbo shawl, cotton shawl வந்து ரீஸ்டாக் வந்துடுச்சு. வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கோங்க. அப்புறம் சுடிதார் ஷால்லே வெரைட்டி வந்திருக்கு நிறையா, எல்லா கலர்ஸுமே வந்திருக்கு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கேர்ள்ஸுக்கான பேண்ட்டில் வெரைட்டி வந்திருக்கு. இப்போ நியூவாக ட்ரெண்டிங்காக இருக்கிற பாப்கார்ன் பேண்ட் வந்திருக்கு. அப்புறம் ட்ரெஸ்ஸுமே நிறையா வெரைட்டிஸ் வந்திருக்கு. எல்லாமே நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். அம்பர்லா கட்டிங் டாப்ஸும் வந்திருக்கு. இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது சைஸு. அம்பர்லா கட்டிங்லேயும் நிறைய வெரைட்டி வந்திருக்கு. அடுத்ததாக கேர்ள்ஸுக்கான சுடிதார்லாம் வந்திருக்கு. சுடிதார், அப்புறம் பிளாசோ பேண்ட்டு, அப்புறம் வந்து ஷிம்மர் பேண்ட் வந்திருக்கு. ஷிம்மரில் வந்து கோல்டும் சில்வரும் வந்திருக்கு. அடுத்ததாக பிளாசோவில் வந்து காட்டன், பாப்கார்ன் எல்லா ஃபேப்ரிக்லேயுமே வந்திருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா டாப்ஸ் மட்டும் தனியாகவும் இருக்குது, சுடிதார் செட்டாகவும் இருக்குது. பிளாசோ பேண்ட்டு வித்து தா டாப்பும் வந்திருக்கு. அப்புறம் கொஞ்சம் ஹெவியாக உள்ள சுடிதாரும் வந்திருக்கு ஆரி ஒர்க்கில். எல்லாமே இப்போ ரம்ஜான் கலெக்ஷன் புதுசாக எல்லாமே வந்திருக்கு. உங்களுக்கு வேணுங்கிறவங்க மரியம் பொட்டிக்கில் வந்து வாங்கிக்கோங்க. ஆன்லைனில் ஆர்டரும் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரம்ஜானுக்கான சாரீஸ் எல்லாமே வந்துடுச்சு. இதில் வந்து எல்லா வெரைட்டியுமே வந்திருக்கு. இப்போ உள்ள கலெக்ஷன் எல்லாமே வந்திருக்கு. நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட சாரீஸ் வந்து ஸ்டார்டிங் இரநூத்தி ஐம்பதுலேருந்தே இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டுட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.